சாப்பிடும் உணவுக்கு தரும் முக்கியத்துவத்தை போன்றே உணவை தயாரிக்கும் கலங்களுக்கும் முக்கியத்துவம் அளித்தவன் தமிழன் வாழையடி வாழையாக மண்பாண்டத்தில் உணவை சமைத்து அதை வாழை இலையில் இட்டு தரையில் சம்மணமிட்டு அமர்ந்து அன்போடும் அறிவியலோடும் சாப்பிட்டவர்களின் தொடர்ச்சிதான் நாம் ஒரு காலத்தில் உழவுக்கு தோட்டத்துக்கு சமையலுக்கு என மனித வாழ்வின் ஒரு அங்கமாக இருந்த மண்பாண்டங்களை செய்ய பயன்பட்ட களிமண் தினம் இன்று கல்லணை கட்டிய கரிகால சோழன் கூட கல்லணையில் களிமண்ணை பயன்படுத்தி உள்ளான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் களிமண்ணை பயன்படுத்தி மண்பாண்டங்கள் செய்யும் தொழிலில் ஏறக்குறைய மூன்றாயிரம் குடும்பங்கள் இருந்தன இன்றைக்கு அவை முன்னூறு குடும்பங்கள் ஆகிவிட்டன இன்றளவும் விவசாயத்தில் களிமண்ணை பயன்படுத்தி தான் நீர்ப்பாதையை அமைக்கிறார்கள் களிமண்ணையும் காய்ந்த புல்லையும் வெயிலில் காய வைத்து எரிபொருளாகவும் பயன்படுத்தியவன் தமிழன் இறைப்பைக்கு இட உணவு செய்யும் பொருட்கள் முதல் இறைவனுக்கு வெளிச்சத்தை காட்டும் அகல் விளக்கு வரை அனைத்தையும் களிமண்ணிலே செய்து அசத்தியவன் தமிழன் அன்று சிறுவயதில் களிமண் பொம்மைகள் செய்து நம்முடைய கலை ஆர்வத்தை நாமே வளர்த்தோம் இன்றோ நம் குழந்தைகளை சேரு நமக்கு சோறு போடாதென என பிளே ஸ்கூலில் அனுப்பி பணத்தை கட்டி வராத திறமையை வா வா என்கிறோம் உண்மையில் சேரு இதில் கால் வைத்தால்தான் சோறு எவ்வளவோ மண் வகைகள் இருந்தும் களிமண்ணை ஏன் பயன்படுத்தினான் தமிழன் செம்மண்ணில் செய்யும் செங்கலை விட களிமண்ணில் செய்யும் கல் தரமானது அதை வைத்து தான் வீடுகளையும் பாலங்களையும் கோவிலையும் பல கட்டிடங்களையும் அமைத்தான் இன்று புது வளர்ச்சி என மருத்துவ துறைகளில் உலக நாடுகள் களிமண் சிகிச்சையை பயன்படுத்தி வருகின்றனர் ஆனால் நம் விவசாயி அன்றே களிமண் சேற்றை உடல் முழுவதும் பூசி தோல் வியாதி மற்றும் பல நோய்கள் வராமல் தன்னை காத்துக் கொண்டான் ஆம் களிமண் சேற்றுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது மண் பாண்டங்களில் சமைத்து உண்பதன் மூலம் நம் உடலில் தங்கியிருக்கும் நச்சு எச்சங்கள் நீங்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன களிமண் பாண்டங்களினால் செய்யும் உணவுப் பொருட்களை பயன்படுத்துவோம் ஹீரல்களினால் புற்றுநோயை உண்டாக்கும் நான் ஸ்டிக் பாத்திரங்கள் வேண்டாமே யோசியுங்கள் நாளைய தலைமுறை ஆரோக்கியமாக இருக்க போகிறதா என்ற கேள்விக்கு பதில் உங்கள் கைகளில் இனி உங்க மண்டையில களிமண் இருக்கானு யாராவது கலாச்சா பெருமையா சொல்லுங்க ஆமாண்டானு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்காக ஐபிசி தமிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா அப்போ கீழே இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க